எனது தெய்வம் கன்னியாகுமரி பகவதி அம்மனை வணங்கி எனக்கு வாடிக்கையாளர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் நம்ம ஒரு ஒரு வீடியோவாக பார்க்கலாம். இப்போ முதல்ல மேஷ ராசிக்கு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், ஆக மொத்தம் 9 பாதங்களை கொண்ட இந்த மேஷ ராசிக்கு இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும்? அதாவது 2024 இவங்களுக்கு குரு ரொம்ப சாதகமாக இருந்தார். ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடம் சுக்கிரனுடைய வீடு இவங்களுக்கு இயற்கையாகவே. அந்த சுக்கிரனாவே ரெண்டாம் இடம்னா பணம், நகைகள், கல்வி, தானியங்கள், அணிந்து கொள்ளக்கூடிய நகைகள் எல்லாம் அதில் தான் வரும். அதுவே முக உறுப்பில் பார்த்திங்கன்னா முகம்ங்கிறது கண், மூக்கு, பல், வாய் இதெல்லாம் ரெண்டாம் பாவத்தில் வரும். அப்போ ரெண்டாம் பாவத்துக்கு குரு வரும்போது முக உறுப்புகள் என்று சொல்லப்படும் கண், மூக்கு, பல் இந்த மாதிரி விஷயங்கள் ஆரோக்கியமுள்ளதாக இருக்கும். அதே சமயம் பணம் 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 வாங்க, நகை வாங்காதவங்க நகை வாங்கியிருப்பாங்க. பணம் பொருள் சேரக்கூடிய அமைப்பில் இருந்தாங்க. மேசராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருந்தது 2024. அதே சமயத்தில் சனி பெயர்ச்சி, இந்த சனியும் பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி இல்லை, போன 2024 சனி லாபஸ்தானம் என்னும் 11ஆம் இடத்தில் இருந்தார். 11ஆம் இடங்கிறது சனியினுடைய வீடு. சனி 10க்கும் 11க்கும் அதிபதி. 10னா தொழில், 11னா லாபம். அப்போ தொழில் ரீதியாக வெற்றி மேலே வெற்றி இந்த ராசிக்காரங்களுக்கு கிடைத்தது.
என்ன செஞ்சாலும் லாபம். அது சனி வந்து இயற்கையாக பார்த்தீங்கன்னா 3, 6, 11 அப்படிங்கிற 3 ராசிகளில் மட்டும்தான் நல்லது பண்ணுவார். அதாவது இவர் நம்மளுடைய ஜென்ம ராசிக்கு 12 ராசிக்காரங்களுக்கு சரி, அவருடைய 3, 6, 11ஆம் ராசிகளில் மட்டும்தான் சனீஸ்வரன் நல்லது பண்ணுவார். அந்த 3 ராசியில் ஒரு ராசி உங்களுக்கு, அதாவது மேஷ ராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி வந்து நல்ல லாப பலன்கள் தந்தார். அப்போ குரு பயிற்சியும் நல்லா இருந்தது, சனி பயிற்சியும் நல்லா இருந்தது. இது எல்லாமே ஓஹோன்னு வருது. இன்னும் இருக்குது. அதாவது எது வரைக்கும் அப்படின்னா நமக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை சனி வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு லாபத்தில் தான் இருக்கிறார். அப்போ அது வரைக்கும் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், பார்த்து பண்ணிக்கோங்க. அதேமாதிரி குரு 14/5/2024 வரை இவங்களுக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அது வரைக்கும் நகை வாங்கலாம், பணம் வாங்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், பணம் ஈஸியாக பணம் சேரும். அதே போல் வந்து நம்ம குடும்பத்தில் சுபகாரியம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போன வருஷம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷமும் 5வது மாதம் வரை நடக்கும். அடுத்தது வந்து ராகு கேது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து 6ஆம் இடத்துல இருந்தார். அதாவது மேஷ ராசிக்காரங்களுக்கு 6ஆம் இடத்துல கேதுவும் 12ஆம் இடத்துல ராகுவும் இருந்தாங்க. இதில் கேது வந்து இருக்கிற இடம் நல்ல இடம், அதாவது கன்னி ராசி. கன்னி ராசிக்காக வரும்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு அது 6ஆம் பாவங்கிறதால இந்த அலர்ஜி, இது மாதிரி சின்ன சின்ன தோல் சம்பந்தமான நோய்கள் இதெல்லாம் கொடுத்துருந்தா கூட வெற்றியும் தருவார். அதாவது வெளிநாடு போனவங்களுக்கு, இந்த கெமிக்கல் மருந்து வியாபாரம் செய்பவர்களுக்கு, மருத்துவர்களுக்கு, இந்த இது வக்கீல் தொழில் செய்கிறவர்களுக்கு இதெல்லாம் கூட யோகமான காலமாக கேதுவின் காலம் அமைந்தது. ஆனால் தற்சமயம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எல்லாம் தலைகீழாக மாறுது. எப்போ மாறுது? சனி பெயர்ச்சி 29/3/2025 சனி வந்து 12ஆம் இடத்துக்கு வருகிறார். 12ஆம் இடம், அதாவது மேஷ ராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடம். லக்கணம் சேர்க்கைன்னா 12ஆம் இடம் விரயம். அப்போ விரய செலவுகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் அவர் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு 10க்கும் 11க்கும் அதிபதி. 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துக்கு வந்தால் என்ன? தொழிலில் லாபம் எல்லாம் முடக்கமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் புதிய தொழில்கள் தொடங்க வேண்டாம். குறிப்பாக வந்து 10ஆம் இடம் முதல் தொழில் என்றும் 12ஆம் இடம் ரெண்டாம் தொழில் என்றும் சொல்லப்படும். இரண்டாவது தொழில் தொடங்குபவர்கள் கவனமாக இருக்கணும். என்ன செஞ்சிட்டு இருக்காங்களோ அதை மட்டும் செய்யுங்க. ஆனால் சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துக்கு போனால் வெளிநாட்டு வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். மறு முதலீடுகளை தவிர்க்கவும். அதேமாதிரி குரு 2ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் பொருளாதாரத்தை தடை செய்வார். மற்றபடி வந்து கொஞ்சம், அதாவது ரொம்ப மோசமான இடம்னு சொல்ல முடியாது. நம்ம மூணாம் இடத்துல இருக்கும்போது ரெண்டாம் தனஸ்தானத்துக்கு தனஸ்தானம், அது புதன் வீட்டில் இருக்கிறதால முன்ன இருந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, குரு பயிற்சியை பார்த்து பயப்படாதீங்க. குரு வந்து ஒரு இடத்துல கெடுதல் செஞ்சார்னா 3 இடத்துல நல்லது பண்ணிட்டு போயிடுவார். இப்போ மூணாம் இடத்துல இருக்கிற குரு ஏழாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் பார்வையாக. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இவருக்கு என்ன ஆகும்? நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும், மனைவியின் சப்போர்ட் கிடைக்கும், இந்த மாதிரி வாடிக்கையாளர்கள் சப்போர்ட் கிடைக்கும். அதனால் வந்து ஒன்றும் பெரிய அளவில் மோசமாக போயிட மாட்டாங்க. அதுமாதிரி ராகு கேது பயிற்சி இந்த வருஷம் வந்து இவங்களுக்கு மேஷ ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து கேதுவும் 11ஆம் இடத்துல ராகுவும் வராங்க. அந்த ராகு 11ஆம் இடத்துல வரும்போது வெளிநாட்டு பயணங்கள்னு சொன்னோம் இல்லைங்களா, அது சுலபமாக கிடைக்கும். அதுவும் அரபு நாடுகள் மாதிரி வேறு மொழி பேசும் நாடுகளுக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப சிரமம். அரபு மொழி பேசுகிற நாட்டுக்கு போகிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுபடி இந்த ஜாதகத்துக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு முன்பகுதியில் கொஞ்சம் நல்ல பலன்களையும் பின்பகுதியில் கொஞ்சம் சுமாரான பலன்களையும் அடைவார்கள். இந்த மேஷராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த தடவை குரு பகவானை கும்பிடணும். சனி பகவானை திருநள்ளாறு போய் கும்பிடலாம். எள்ளு தீபம் ஏற்றி சிவன் கோயில்களில் கும்பிடலாம். கேதுன்னு விநாயகரையும் கும்பிட்டீங்கன்னா அந்த பிள்ளைகள் சம்மந்தமான செலவுகள் குறையும். அதே சமயத்தில் பசங்கள்லாம் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் காட்டி படிங்க. மற்றபடி அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. 5ஆம் இடத்துல பிரச்சனைகள் இருக்குது. மற்றபடி அடுத்து ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.